natrinai padal. குறிஞ்சி ஏனல் காவல் பாடலின் விவரங்கள். திணை குறிஞ்சி. துறை தோழி சிறைப்புறமாக தலைமகன் கேட்பச் சொல்லியது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகன். அணிவரை மருங்கின் ஐது வளர்ந்திட்ட முனிய தோட்டமை ஆர் ஏனல். இரும் பிடித் தடக்கையின் தடைஇய பெரும் புனம். காவல் கண்ணினமாயின் ஆயிழ. நம் நிலை இடை தெரிந்து உணரான். தன் மலை ஆரம் நீவிய அணி கிளர் அகம். சாரல் நீள் இடை சால வண்டு ஆர்ப்ப. செல்வன் செல்லும் கொல் தானே உயர் வரை. பெருங் கல் விடரகம் சிலம்பு. இரும் புலி களிறு தொலைத்து உறறும் கடு இடி மழை செத்து. செந் தினை உணங்கல் தொகுக்கும். இன் கல் யாணர் தம் உறைவின் ஊர்க்கே. ஆராய்ந்து அணிந்த இழையினையுடையாய்! அழகிய மலைப்பக்கத்தில் வியப்புடையதாய் வளர்ந்த நீலமணி போன்ற தோட்டினையுடைய நிரம்பிய கருமையான தினைக்கதிர் எல்லாம் பெரிய பிடியானையின் நெடிய கைபோல வளைந்துடைய பெரிய கொல்லையை நாம் நாளை முதலாகக் காவல் செய்யக் கருதினேமாயின் நம் காதலன் நம்முடைய நிலைமையை இடையிலே தெரிந்தறியானாய். தன் மலையிலுள்ள சந்தனத்தைப் பூசிய அழகு விளங்கிய மார்பில் வண்டுகள் மொய்த்துப் பெரிதும் ஆரவாரிப்ப உயர்ந்த மூங்கிலையுடைய பெரிய மலையகத்துள்ள பிளப்பிடமெல்லாம் எதிரொலி எடுக்கும்படியாக கரிய புலி களிற்றியானையைத் தொலைத்து முழங்கும் பெரிய பூசலைக் கேட்டு இது முகிலின் இடிமுழக்கமாமென்று எண்ணி சிவந்த தினை புலருமாறு போகடப் பட்டவற்றைக் கூட்டிக் குவிக்கின்ற இனிய மலையிலுள்ள புது வருவாயினையுடைய தான் சாரலின் நெடிய வழியிலே தமரோடு உறையும் தன் ஊர்க்குச் செல்லுவான் கொல்லோ. அணிந்த ஆபரணங்கள் பூண்ட பெண்ணே! மலையடிவாரத்தில் நீலமணி போன்ற தோற்றத்துடன் கருமையான தினைக்கதிர்கள் விளைந்துள்ளன. யானையின் தும்பிக்கை போல் வளைந்திருக்கும் அந்த பெரிய தினைப்புனத்தை நாம் காவல் காக்க இருக்கிறோம். ஆனால் நம் காதலன் நம் நிலையறியாமல் சந்தனம் பூசிய மார்பில் வண்டுகள் மொய்க்க மூங்கில்கள் நிறைந்த மலையில் புலி யானையை வீழ்த்தும் இடியோசை கேட்டு தினைப்புனத்தில் விளைந்த தினைகளை அறுவடை செய்து குவித்து தன் ஊருக்குச் செல்வானோ என்பதே இப்பாடலின் சாரம்.